சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான மகிழ்ச்சியை தருவதற்காக இந்த சாய் உன்னை தேடி வந்துவிட்டு அப்பா சொல்வதை எந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு செய்தாலும் அதில் என்னை மட்டுமே நினைத்து கொண்டு செய். அப்பா, நான் இந்த விஷயத்தை செய்கிறேன், இதில் எனக்கு இப்படி ஒரு முடிவை தர வேண்டும் என்று நீ நினைத்து உன்னுடைய விஷயத்தில் நான் உனக்கு நல்லதை தருவதற்காக வந்து கொண்டிருக்கும் போது என் குழந்தை வாழ்க்கையில் அனைத்தும் இழந்து விட்டாலும் நம்மிடம் இழப்பதற்கு ஏதுமின்றி நம்பிக்கையில்லா இந்த சாய்பாபாவின் மீது கொண்ட நம்பிக்கை இழக்காமல் இருந்தாலே போதும். நிச்சயம் நமக்கு வேண்டியதை நாம் கரம் கொண்டு செயற்பட்டால் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு வெற்றியை தருவதற்கு உனக்கு முன்னால் சென்று இதனால் நீ அனுபவித்த வழிகளையும் இருந்து உன்னை விடுவித்து உன் தடைகளையும் சங்கடங்களையும் மகிழ்ச்சியை விட்டு உன் வாழ்க்கையில் வெற்றி பயணத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நீ தவிப்பது என்னால் பார்க்க முடியவில்லை. உன் பிரச்சனைகளை பற்றி ஒரு பொழுதும் நீ பயப்பட வேண்டாம். உன்னுடைய அவமானங்கள் எல்லாம் வெகுமானமாக மாறப்போகும் நேரம் வந்துவிட்டது. நீயோ எதனால் வரையிலும் நேசிப்பவர் யார் யார் என்று கனவுகளோடு இருந்து கொண்டிருந்தார். அந்த நேசிப்பவர் நிரந்தரமாக, அந்த நேசிப்பவர் நிஜமாக்கம் வந்து கொண்டிருக்கும் போது எதற்காகவும் உங்களால் மறந்த வேண்டாம். புரிந்து கொண்டாலே போதும். எதுவுமே நிலையானது அல்ல என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் போதும். வருகின்ற மாற்றத்தினை நான் உனக்கு தருவதற்கு நிலையாக இருந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு யாரும் இல்லை யாரும் இல்லை என்று நீ நினைத்து கொண்டிருப்பதை விட உனக்கு வெற்றி இந்த தருணத்தை தருவதற்கு நான் வந்து கொண்டிருக்கும் போது இனி எல்லாம் நல்லதை மட்டுமே இந்த சாய், இந்த வராகி உன்னு இரண்டு பேரும் நடத்தி தருவார்கள் என்பதில் நீ உறுதியாக நம்பு. மாற்றத்தை தேடிக் கொண்டிருக்கின்றாய். மனதோடு நான் உனக்காக இருந்து கொண்டிருப்பதை ஏன் குழந்தையே இன்னும் அறியாமலும் புரியாமலும் இருந்து கொண்டிருக்கின்றாய்? வந்த விஷயத்தில் எல்லாம் இங்கு வஞ்சனைகளும் செய்வினைகளும் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. யாரை நம்புவது யாரை விடுவது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டும் அந்த விஷயத்தில் நல்லதொரு பதிலை கொடுப்பதற்குத்தான் இந்த சாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நான் என்னை எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய போகிறேன் என்பதனை நீ பொறுத்திருந்து மாற்றத்தை தேடி நீ மனதோடு அலைந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான வெற்றியை நான் தருவது என்று முடிவெடுத்து விட்ட பிறகும் நீ கலக்கமே கொள்ள வேண்டாம், நீ கவலை கொள்ள வேண்டாம். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது.
யார் ஒருவருக்காக என் குழந்தைகள் காத்திருந்தார்களோ, யார் ஒருவருக்காக என் குழந்தைகள் இங்கு மகிழ்ச்சியான தருணத்தை எதிர்பார்த்திருந்தார்களோ, அந்த ஒரு தருணம் உன் வாழ்க்கையில் வந்து உன் தலையெழுத்தை மாற்றி அமைத்து நீ கேட்ட வெற்றியை தருவதற்கு வந்திருக்கும் போதே நீ கேட்டு அனைத்து வேண்டுதலும் பலிக்கும் நேரம் இங்கு வந்து சேரத்தான் போகிறது. மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கை மிக பெரும் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த சாயானவர் வந்து கொண்டிருக்கும் போது இனி நடக்க இருக்கும் விஷயம் எல்லாம் உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி தருவேன். வாழ்க்கையில் மகிழ்வான விஷயத்தை தருவதற்கு நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என்று சிந்திக்காதே. நினைக்கின்றாயோ அதை நடத்தி தருபவள், அதை நடத்தி தருபவன் இந்த சாய், இந்த வராகி என்று நம்பு. எது நடக்குமோ அதை நான் நன்று இன்று நடத்தி தருகின்றேன், நடத்தி தரத்தான் போகின்றேன். நிச்சயம் என் அருளையும் ஆசையும் பெற்ற என் குழந்தைகளாக இருக்கும் பொழுது இனி வெற்றி பெறத்தான் போகின்றாய். இன்னுமா நீ அறியாமல் மனதிற்குள் இருக்கின்ற வழிகளின் யாராலும் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஏன் என்னை எப்படியெல்லாம் சொல்கிறார்கள் என்று நீ கவலைக்கும் சோர்வுக்கும் முற்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த கவலையின் சோர்வையும் கோபப்படாமல் நீ உன் வேலைகளில் மட்டும்தான் இருக்கும்போது அவர்கள் இவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று மனதில் நிலை பெருமை தேடிக்கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ காலங்களை கடந்து வந்து விட்டாச்சு, நடக்கவில்லையோ என்று யோசிக்காதே. உன்னை சுற்றி நான் இருக்கும்போது பல நல்ல நிகழ்வுகளை நிச்சயமாக நடத்தி வைப்பேன் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. உன் மனதில் நிதானத்தையும் நம்பிக்கையும் செயல்படுத்தி நீ நினைத்த காரியம் நடக்கும் வரை நீ போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையை தொலைத்திருக்கும் அவர்களுக்காக நமக்காக என்ன செய்கிறார்கள் என்பதை பார்த்து உற்று நோக்கி கொண்டே இருக்காதே. முதலில் உன்னை சுற்றி இருக்கும் அந்த போலியான நபர்களை கண்டுபிடித்து அடையாளம் கண்டுகொள். உன்னிடம் எது வேண்டுமானாலும் ஆமாம் என்று சொல்லிவிட்டு போகிறார்கள். உன் வாழ்க்கையில் அங்கு உன்னை ஏமாற்றி இவர்கள்தான் பல பேர் பிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று எல்லாம் நீ யோசிக்காதே. நீ சில பேரை யோசித்து யோசித்து அவர்களை அலைந்து திரிந்து பார்த்து உர்த்து போனதுதான் மிச்சமாகி கொண்டிருக்கின்றது. திரும்பவும் பின்னோக்கி வருவதற்கு ஏன் உன் வாழ்க்கையில் என்னை நான் வந்து இருக்கின்றேனே? உன்னை சுற்றி உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் மீது இன்னும் செய்கிறார்கள் என்பதை நான் அடையாள படுத்தத்தான் போகின்றேன். மனதிற்குள் இருப்பதை இருப்பவரே உனக்கு நான் நிறைவேற்றி தரப்போகிறேன் என்று முதலில் நீ புரிந்து கொள். அப்போதுதான் என் சந்தோஷம் இன்றைக்கு தானாக இந்த தருணம் என்னால் குறிக்கப்பட்டிருக்கும் பொழுது நீ ஏன் இது தேவையோ நீ கலந்து கொள்ள நினைத்து வைக்கின்றாய். நீ நினைத்த காரியம் அப்பொழுது நடக்குமா இப்பொழுது நடக்குமா என்ற எதிர்பார்ப்புகளை உணர்ந்து கொள்கின்றாய்.
முதலில் அந்த எதிர்பார்ப்புகளை குறைத்து என்ன செய்தாலும் என் சாயப்பாவிற்கு எனக்கு சரியான தருணத்தில் சரியான நேரத்தில் தான் செய்யப் போகின்றார். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள். நிரந்தரமில்லாத சில விஷயத்தை ஏன் மனதில் போட்டு வருத்தம் கொள்கிறாய்? எந்த அளவுக்கு இங்கு ஒன்றுமே நடக்கவில்லையே, உன் எதிர்பார்த்ததை எதிர்பார்த்தது போலவே நடக்கவில்லை என்றவுடனே இவ்வளவுதானா, எல்லாம் முடிந்து விட்டதா என்று யோசிக்காதே. யோசித்து யோசித்து நீ அங்கே யோசிப்பதற்கான காலத்தை மட்டும்தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றாயே தவிர அடுத்த கட்ட நிகழ்வில் என்ன நடக்கப் போகிறது என்ற திட்டங்களை நீ மறந்து கொண்டு மறுத்து கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கு முன்னால் சென்று உன் வேலைகள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ அந்த வெற்றி இடத்தை பார்க்க பெறுவதற்கு இறுதி கட்ட பணிகளை தொடங்கிவிட்ட பிறகும் நீயே வந்து சேராமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். நடப்பதையெல்லாம் நடக்கட்டும், சில சமயம் அது காலத்தின் கட்டாயமாக இருக்கட்டும் போது அந்த விதியின் விடியிலிருந்து உன்னை காப்பாற்றப் போகிறேன். எந்த ஒரு விஷயத்திலும் என்னை மட்டுமே நீ கரம் பற்றி கொண்டாலே போதும். நீ வழிகொண்ட தருணத்திற்கும் நான் நிலையாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கை லட்சியத்தில் இருந்து உன்னை வெற்றி பெற வைப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். நிச்சயமாக உனக்காக யாரும் இல்லை என்று நினைப்பேன். நீ விட்டுவிட்டு நான் உன் கூடவே இருக்கின்றேன் என்பதை மனதார என நினைத்து கொண்டு மகிழ்வாக இருக்கின்றாய். என் குழந்தையே, அந்த ஒரு தருணம் என்னால் உருவாக்கப்பட்டது என்பதனை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கட்டளையிடுவதில்லை. உனக்கு பிடித்ததைத்தான் நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். இனியும் எதற்கும் சற்று யோசிக்கின்றாய். உனக்குள் என்னை வழிநடத்தி செல்ல கொண்டு இருக்கும் பொழுது கவலையை விட்டுவிடு. நீ கலக்கமடைய வேண்டாம். உன் கலக்கத்திற்கு விடையை கொடுத்து நீ கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுப்பதற்காகத்தான் இந்த சாய் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது என்னவோ நடந்துவிட்டு போகட்டும். அதில் நான் உனக்கு நன்மையை மட்டுமே நடத்தி தருகின்றேன். சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.